LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
வேலும் மயிலும் துணை. ஓம் I'm cream வேல் காக்க. 7.5 வருடம் என்று சொன்னதுமே நம் நினைவுக்கு வருவது சனி பகவான் தான். வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது கெட்டதற்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய காலமும் இந்த 7.5 வருடம்தான். ஒருவருக்கு ஏழரை சனி துவங்கிவிட்டது என்றால் அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடரப்போகிறது என்றுதான் அர்த்தம். ஆனால் அப்படி கிடையாது. நாம் செய்த நல்லது கெட்டதற்கு ஏற்ப நமக்கு பரீட்சை நடத்தப்படும் காலம்தான் இந்த ஏழரை சனி காலம். சனி பகவானே சொல்லியிருக்கிறார், தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை எவர் ஒருவர் பின் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாட்டை மேற்கொள்கிறார்களோ அவர்களை நான் அதிகமாக சோதிக்க மாட்டேன் என்று. சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை எப்படி வழிபடுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஏழரை சனி காலத்தில் முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் எளிமை. ஆடம்பரத்தை விட்டுவிட்டு எளிமையாக இருந்து இயலாதவர்களுக்கு உதவி செய்தாலே போதும், சனி பகவானால் நமக்கு பிரச்சனை வராது. முருகப்பெருமானின் நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்தில், தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நினைத்து எவரொருவர் எளிமையாக வழிபாடு மேற்கொள்கிறார்களோ அவர்களை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சனி பகவானே வாக்கு கொடுத்திருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தலைக்கணம், அகங்காரம், கர்வம் இவைகளை எல்லாம் எடுத்து மண்ணில் போட்டு புதைத்துவிட்டு எளிமையான சாதாரண மனிதராக முருகன் கோவிலுக்கு சென்று வரிசையில் நின்று முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனை மனமுருகி வழிபாடு செய்துவிட்டு தைப்பூச திருநாளன்று மதியம் உங்களால் முடிந்த அன்னதானத்தை சாதுகளுக்கு முடியாதவர்களுக்கு செய்தாலே போதும். சனி பகவானால் உங்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பழனி முருகனுக்கு தான் தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருநாள் திருவிழாவாக கொண்டாடப்பட்டாலும் அந்த பழனியில் இந்த விசேஷம் மிக விமர்சனையாக நடைபெறும். காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்தில்தான் முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கின்றான். எளிமை என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே அந்த ஆண்டி கோலம்தான். அரச கோலத்திலும் இருக்கிறான், சாது கோலத்திலும் இருக்கிறான், காட்சி தருகின்றான். நேற்று இருப்பது இன்று இல்லை. இந்த மாயையை போலியான வாழ்வில் எதுவுமே இல்லாமல் இந்த பூமிக்கு வந்து எதுவுமே இல்லாமல் பூமியிலிருந்து செல்கின்றோம். இதுவே முருகன் உணர்த்தும் தத்துவம். இதைத்தான் பழனி மலையிலும் சொல்லப்படுகிறது. எதுவுமே நிலையில்லை. இந்த மாய உலகத்தில் தேவைக்கு ஏற்ப மட்டும் வைத்துக்கொண்டு தேவைக்கு அதிகமாக இருப்பதை இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே முருகனது வழிபாட்டின் சிறப்பம்சமாக இருக்க வேண்டும். நீங்களும் வரவிருக்கும் இந்த தைப்பூச திருநாளன்று மிக மிக எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து உங்களால் இயன்ற அளவு அடுத்தவர்களுக்கு உதவியும் செய்து வாருங்கள். எல்லோராலும் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. உங்களின் வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலையே மேல் சொன்ன முறைப்படி எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.